Hi friends, welcome to Bommi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருக்கணும் என்னுடைய இறைவனை வந்துட்டு நான் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஸ்பெஷலான ஒரு சமையல். என்னுடைய மகன் தான் வந்துட்டு இன்றைக்கி எனக்கு லன்ச் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுக்காக வெங்காயம் தக்காளிலாம் அவங்களே வந்துட்டு உட்காந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாதமும் வந்துட்டு அவங்களே வந்து 2 கப் வைக்க சொன்னேன், அதே மாதிரியே வச்சுட்டாங்க. நம்மக்கிட்ட கேட்டு கேட்டு அழகாக சூப்பராக க்யூட்டாக வந்துட்டு இன்றைக்கி சமைச்சு கொடுத்துருக்காங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடை வந்துட்டு வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வந்துட்டு நறுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு கொஞ்சம் போல் பூந்தோஞ்சலும் கொஞ்சம் ஆட்டுக்காலும் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்கிறதால வேண்டி இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி செய்வோமே அப்படின்னு பார்த்தா நமக்கு முடியாது, நின்று நம்மளால் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் என் பையன் சொன்னான், அம்மா நான் உங்களுக்கு செஞ்சு தரேம்மா, நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்படியே நீங்கள் சொல்ல சொல்ல செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே போலவே நான் சொல்ல சொல்ல சூப்பராக அழகாக வந்துட்டு க்யூட்டாக செஞ்சிட்ருக்காரு பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தக்காளியை வந்துட்டு சேர்த்துக்க சொன்னேன். அப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டுருக்காங்க. ஆல்ரெடி எனக்கு ஒரு மட்டன் கிரேவி வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்துருந்தாரு. அது நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அந்த டைம் வந்துட்டு என்னால் முடியல. இன்றைக்கி வந்து பாப்பா வீட்டில் இருந்ததால் அவளே வந்துட்டு வீடியோவும் வந்து எடுத்துட்டா. அண்ணன் சமைக்க சமைக்க தங்கச்சி வந்து வீடியோவும் அழகாக சூப்பராக எடுத்திருக்கா. பொம்மைக்குட்டி தான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. ஆதின் வந்து சமைச்சிட்ருக்கான் என்னுடைய பையன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டாங்க. ரொம்ப பொறுமையாக ரொம்ப நீட்டாக அந்த இடத்துல செய்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. வதங்கிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் தங்கச்சிக்கிட்ட. அதுக்கப்புறம் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள். ப்ரீவியஸ் நான் போட்ட வீடியோஸையுமே வந்துட்டு நடுவில் நடுவில் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு பண்ணுவாங்க. ஆனால் அம்மா சமைச்ச டேஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறதால நான் ஆல்ரெடி போட்ட வீடியோ இதுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்றது எனக்கே பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் மசாலா சேர்த்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்த்துட்ருக்காங்க. இப்போ என்கிட்ட வந்து 2 தடவை கேட்டு கேட்டு அப்படியே செஞ்சிட்ருந்தாங்க. ஒரு பக்கம் பாப்பா என்னோடய வீடியோவையும் ப்ளே பண்ணி வச்சுருந்துருக்கா. இந்த மாதிரி நான் வந்து ஆல்ரெடி மட்டன் தொக்கு செஞ்சது இருக்குது, அந்த வீடியோவை அதையும் பார்த்துக்கிட்டே சைட் கேப்பில் சின்ன சின்ன விஷயங்களை என்கிட்ட கேட்டுக்கிட்டு அப்படியே செஞ்சுருக்குறாங்க.
பாருங்கள், ஃபைனலாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த தொக்கை வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைக்கணும். நான் அதே போலவே என்னோடய மகனும் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் போல் இஞ்சியும் பூண்டையும் போட்டு ஜாரில் அரைச்சிட்டு அதையே வந்து இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காப்புல. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறாங்க. கொஞ்சம் போல் தண்ணி விட்டு கிளறி விட்டுக்கிறாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி குடுப்பனை கிடைக்கும்னு எனக்கு தெரியல. நம்ம உடம்பு சரியில்லாத நேரத்தில் நமக்கு வந்து இப்போ வீட்டில் குழந்தைங்க வந்து நமக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணி நமக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்கறது வந்து ரொம்ப பெரிய ஒரு இதுதான். அது என் பையன் எனக்கு சமைச்சு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லா வந்துட்டு வேலை பார்ப்பார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா எடுத்து செய்வாங்க, நல்லா பண்ணுவாங்க. நார்மல் டைமில் விட நமக்கு உடம்பு முடியலன்னும் பொழுது ரொம்ப நல்லா கேர் பண்ணி வந்து பார்த்துக்குருவாங்க. அதில் சோம்பல்லாம் பட மாட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்கள், மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறாங்க, இன்னும் நல்லா கொஞ்சம் ஃப்ளேவரபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாசனை அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போதே நல்லா வாசம் வந்துருச்சு, பெட்ரூம் வரைக்கும் வந்துருச்சு வாசனை. என்னமோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, என்ன பண்ணணும் அது பண்ணணும் அப்படி இப்படின்னு நடுவில் நடுவில் வந்து கேட்டாலும் அந்த வாசனை வரும்பொழுது எப்படா சாப்பாடு ரெடியாகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பசி வேறு, சரியான பசி. இந்த மாத்திரையெல்லாம் யூஸ் பண்ணுறதால வேண்டி நல்லா பசி எடுக்குது, நேரத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி. தோஞ்சல் நல்லா அலசிக்க கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லா 1க்கு 4-5 தடவை மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா அலசிட்ருக்காங்க. அதை இப்போ வந்துட்டு அந்த கிரேவி ரெடி பண்ணியிருக்காங்கல்ல, அந்த கிரேவியில் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. பாருங்கள், ஒன்று விடாமல் அழகாக எடுத்து போடுறாரு. இப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது ஆல்ரெடி சுட்ட கால் தான், அவங்களே மஞ்சத்தூள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனாலும் இன்னுமே வந்துட்டு ஒரு 4-5 தடவை கழுவிக்கப்பான்னு சொல்லியிருந்தேன். அதையும் நல்லா கழுவி அலசி எடுத்துகிட்டு வந்து அதையும் அது கூடவே சேர்த்துக்கிட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, அது தனியாக இது தனியாக செய்யணுன்னா பிள்ளைக்கு 2 வேளையாக ஆயிரும். அதனால் அந்த பூந்தோஞ்சலோடு சேர்ந்து இந்த ஆட்டுக்காலையுமே வந்துட்டு அப்படியே வந்துட்டு பண்ணியிருப்பா, ஒரு கிரேவி மாதிரி பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாமே ரேட்டு கூட இருக்குது போல இருக்குது. ஆட்டுக்கறினாலே ரேட்டு கூட இருக்குது போல இருக்குது. இந்த ஐட்டம் மட்டுமே வந்து 650 ரூபா ஆச்சுன்னு சொன்னாங்க வீட்டில். இது மட்டும் வாங்கிட்டு வந்ததே. ஆட்டுக்கறியினுடைய அந்த ரேட்டு வந்து அந்த பூந்தோஞ்சலுக்கு கொடுக்குறாங்களாம். 100 கிராம் வந்து 100 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்களாம். 300 கிராம் வந்து 300 ரூபாவாம். கிராம் கணக்கில் விற்கிறாங்க. கோல்டு ரேட்டுக்கு ஈடாக வந்துக்கிட்டு இருக்குது கறி ரேட்டு. நல்லா வாசனை நல்லா வருதுன்னு தங்கச்சிக்கிட்ட பேசிக்கிறாங்க.
வாவ், ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா மசாலா எல்லாம் ஒட்டிடுச்சு சூப்பராக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அப்பைக்கு அப்பைக்கு அரைச்சி போடும்போது அந்த வாசனை நல்லா சூப்பராக தூக்கலாக இருக்கும். இந்த பாக்கெட்டில் விற்கிறத நம்ம யூஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப வயிற்றுக்கேடு. வெளியில் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க எப்போ அரைக்கிறாங்க, என்ன தண்ணி ஊற்றி அரைக்கிறாங்க, க்ளீனாக அரைக்கிறாங்களா, இஞ்சியில் வந்து மட்டிலாம் இருக்கும்ல, நம்ம வாஷ் பண்ணுறதே எத்தனை தடவை வாஷ் பண்ணுவோம், அப்போ வெளியிலலாம் எப்படி சுத்தமாக இருக்குமா சொல்லுங்கள். அதனால் பால் மாறாமல் நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எப்பயுமே வெளியில் வாங்கி நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம். நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிறது ரொம்ப பெட்ரு. பாருங்கள், டேஸ்ட் பார்த்துட்டாரு, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தங்கச்சிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, தங்கச்சிக்கும் கொடுக்குறாரு எப்படி இருக்குன்னு. அந்த அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக வேண்டி நான் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவை போடுறாங்க. இந்த கண்ணாடி பவுலில் நானே அரைச்சி ரெடியாக வச்சுருப்பேன் எப்பயுமே, ஒரு சீக்ரெட் மசாலா. அது நான் உங்களுக்கு கொஞ்சம் சரியானதும் உங்களுக்கு அந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மசாலா யூஸ் பண்ணோம்னா கறி குழம்புல லாஸ்ட்டாக ஃபைனலாக அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த மசாலா எப்படி அரைக்கணும்னு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் சரியானதும் எந்திரிச்சு நான் உங்களுக்கு போட்டு விட்றேன், சரியா? அவ்வளோதான், ஃபுல்லாக சூப்பராக வந்துட்டு கலரிட்டாங்க. தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. அதான் சொன்னேன், ரொம்ப திக்காக வேணும்னா அப்படியே விட்டுட்டா, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கூடானே. கரெக்டாக வந்து அந்த கிரேவி பதத்துக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான், குக்கரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணுறாரு. வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. குக்கரையும் க்ளோஸ் பண்ணுறாரு. இது குறைஞ்சது ஒரு 4 விசில் வரணும். ஏன்னா நமக்கு ஆட்டுக்கால் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் தோஞ்சலுக்குன்னா ஒரு 2-3 விசிலே சரியாக வந்துடும். ஆட்டுக்கால் போட்டிருக்கிறதால ஒரு 4 to 5 whistle வந்தால் கூட பெஸ்ட்டு தான். விசிலை போட்டுக்கிறாரு, அவ்வளோதான். இந்த குக்கரில் இருக்கக்கூடிய அந்த கிரேவி வந்து குக் ஆகிற அந்த கேப்பில் வந்துட்டு சிங்கில் இருக்கிற அந்த பாத்திரத்தெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு தட்டு வேணும்ல மதியத்துக்கு, அதனால் வேண்டி. அவ்வளோதான், சூப்பராக வந்து விசில் வந்து ஆஃப் ஆகி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு குக்கரை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. வேறு லெவலில் கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள் அந்த குழம்பு, செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. அப்புறம் அந்த மல்லி இலைகளை வந்துட்டு மேலாப்பில் அப்படியே தூவுறதுக்காக வேண்டி எடுத்துகிட்டு வராரு. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்காரு மல்லி இலையை. இப்போ அதை சேர்த்தாச்சு. மல்லி இலையை தூவி சூப்பராக வந்துட்டு ஃபைனலாக நம்மளுடைய மட்டன் ஆட்டுக்கால் தோஞ்சல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
செம்மையாக ரெடி பண்ணிட்டாங்க. வேறு லெவல் வாசனை கம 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 கமன்னு இருந்துச்சுங்க. சாதத்தை போட்டு சுட சுட எப்போ தருவான் அப்படின்னு சாப்பிட்டு ரெடி ஆகிட்டியா ரெடி ஆகிட்டியா ரெடி ஆகிட்டியான்னு கேட்டுட்ருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ரெடியாக இருக்கேன் சாப்பிட, எனக்கு சாப்பிட கொடுங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி வயிறு சொல்லிகிட்டே இருந்துச்சு. திருப்பி ஃபைனலாக திருப்பி வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாரு, பர்ஃபெக்டாக இருக்குது எல்லாமே அப்படின்ட்டு. அபு உடனே வாசத்தை பார்த்துட்டு வந்துட்டார். என்ன ஒரே வாசனையாக இருக்குது, அண்ணன் சமைச்சிட்டு இருக்கான், எப்பயும் அம்மா தான் சமைப்பாங்க, இன்றைக்கி என்ன அம்மா சமையல் இல்லாமல் அண்ணன் என்னமோ பண்ணிகிட்ருக்கானேன்னு வந்துட்டார் வாசனையை பார்த்துக்கிட்டு. அவ்வளோதான், எனக்கு தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. பிளேட்டில் வந்து சூப்பராக வந்து சாதம் வடித்த சாப்பாடை வச்சாச்சு. இது அப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதால வேண்டி ரொம்ப விரைச்சிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதால் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக வடிச்சிருக்கிறாங்க சாப்பாடு. எனக்கு கிரேவி அதில் சூப்பராக அட்டகாசமாக ஊற்றியாச்சு. கம கமக்கக்கூடிய மட்டன் ஆட்டுக்கால் தோஞ்சல் குழம்போட அந்த சாப்பாடு இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில். அதுவும் என்னுடைய மகனுடைய கையால் சமைச்சதை நான் சாப்பிட்டு ருசி பார்க்க போகிறேன். நீங்களும் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். யாராவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சாப்பாடு வந்துருச்சு, நான் சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாத இருக்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வாட்டி என்னை நலம் விசாரித்த அத்துணை அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் இப்போ சாப்பிட போகிறேன் என் மகன் கையால் செஞ்ச இந்த ஆட்டுக்கால் தோஞ்சல் போட்டு இந்த குழம்பு வச்சு சூப்பராக ரசித்து ருசித்து சாப்பிட போகிறேன். நீங்களும் நல்லா சாப்பிட்டு நல்லா இருங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.